நூற்றி பத்து நாளில் வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு என்ன பண்ணணும்னு அதையும் சொல்லிடுறேன். திருநள்ளாறு போங்க, ஃபஸ்ட்டு நலகுளத்தில் நல்லெண்ணெய் வச்சுட்டு குளிங்க, வஸ்திரத்தை தானம் பண்ணுங்க, புது வஸ்திரத்தை மாற்றிக்கிங்க. ஒரு இரும்பு கடாய் வாங்கிங்க, அதில் ஒரு இரநூறு நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு ஒரு ஒரு ரூபா காயினை போடுங்க, முகத்தை பாருங்கள். இடது பக்கத்தில் நல களி தீர்த்த விநாயகர், நலனுக்கு களி தீர்த்த விநாயகர் தான் நல களி தீர்த்த விநாயகர். அவர் கோயில் சன்னிதானத்தில் அதை வச்சிருங்க. அவருக்கு பக்கத்துலேயே இடது பக்கத்தில் பைரவர் இருப்பார். ரெண்டு பேரையும் கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வெளியில் வாங்க. வெளியில் வந்தால் திருநங்கைகள் இருப்பாங்க. ஆண் பெண் இது சாராதவங்க திருநங்கைகள். அவங்கள வச்சு திருஷ்டி எடுங்க. ஒரு தேங்காயும் ஒரு கற்பூரமும் வச்சு திருஷ்டி எடுங்க. அதை சூறக்காயாக உடைங்க. உடைச்சி முடிச்சுட்டு நேராக கோயில் உள்ள வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயார். தாயாருக்கு ஒரு அர்ச்சனை. ரெண்டாவது பார்க்க வேண்டியது தர்பாரண்ய ஈஸ்வரன், அவருக்கு ஒரு அர்ச்சனை. முடிஞ்சால் அடுத்தது சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்கக்கூடிய இடம் திருநள்ளாறு. அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம். இல்லை சாமி எனக்கு அவ்வளோ தூரம் பொருளாதார வசதி இல்லையா, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. சாமி நீங்கள் ரெண்டும் சொன்னீங்க, இது ரெண்டுக்கும் எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை அவங்க ஏமாத்துறாங்க. பட் அவங்களுக்கும் ஒரு எளிய பரிகாரம் சொல்லிடுவோம். வீட்டில் இருந்துக்கிட்டே காலையில் சூரிய உதயமான விட்டு ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத், இந்த மந்திரத்தை நம்மளுடைய ஸ்லைட்லேயே போட்டுருங்க. அப்போ அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வீட்டில் இருந்துக்கிட்டே எளிமையான வழிபாடு. இந்த மூணு பரிகாரங்கள்லையும் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.